இன்றைக்கு விக்கிரவாண்டி தொகுதியிலே ஒரு உதாரணத்திற்கு இடைத்தேர்தலில் Desiya Makkal Sakthi Katchiயுடைய வேட்பாளருடைய மனு நிராகரிக்கப்பட்டது. காரணம் ஒரு சிறு காரணம், ஒரே ஒரு அபிடேவிட், அதாவது உறுதிமொழி பத்து. உறுதிமொழி என்பது நான் கொடுப்பது தான் உறுதிமொழி, நீ நிர்ணயிப்பது உறுதிமொழி அல்ல. அதிலே ஒரு சிறு தவறா இவர் கண்டுபிடிச்சிட்டாராம். அப்போ அதே தவறு மாதிரி பிழை கொண்ட மற்ற வேட்பாளர்களுடைய வேட்புமனுக்களை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் இந்த வேட்புமனுவை ஏன் தள்ளுபடி செய்தது? இதற்காக வழக்கு தொடுத்தாலும் நீதிமன்றம் நீ தொடுக்கக்கூடாது, பாதிக்கப்பட்டவர் தான் தொடுக்க வேண்டும். இப்படி எண்ணற்ற சிக்கல்களை கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தான் தேர்தல் ஆணையம், தேர்தல் சட்டங்களும். முறைப்படி இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையம் வாக்காளர் அட்டையுடன் Aadhaar card, Aadhaar card citizen of கண்ட்ரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சொன்னீங்க. ஏன்னா அதை வைத்து தான் மக்களுக்கு இலவச திட்டங்களை வழங்கும் போது அதை தான் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அதுவும் செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது. அப்போ இந்த நாட்டில் இருக்கிறதுக்கே செல்லாதுன்னு சொல்லிட்டு போய் தொலைங்க. நீங்க மட்டும் ஐஏஎஸ் படிச்சுட்ட, பெரிய அதிகாரி ஆயிட்ட, எவனையும் சந்திக்க மாட்டேன், தேர்தல் ஆணையத்து உள்ள போங்க, உங்களை ரிசப்ஷன்ல உட்கார வச்சு போன்ல பேசி அனுப்பிச்சு விட்டுருவானுங்க. எவனையும் உள்ள அலோட் பண்றதில்ல. அப்புறம் எதுக்கு இவங்கெல்லாம் ஆபீசரை உட்காந்துட்டு இருக்கணும்? இவங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்கா? மக்களை சந்திக்க தயாரான அதிகாரிகளை அப்புறப்படுத்த வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு என்று தேர்தல் வழிமுறைகள் இருக்க வேண்டும். இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் அடுத்த மாநிலம் சென்று தேர்தல்களை நடத்த வேண்டும். அங்கே இருப்பவர்கள் இங்கே வந்து சென்று தேர்தல்களை நடத்த வேண்டும். ஓரளவுக்காச்சும் நேர்மையான தேர்தல்களை மக்களுக்கு வெளிப்படுத்துதல் ஆக உருவாக வேண்டும். அப்சர்வர் என்று ஒருத்தரை அனுப்புகிறீங்க, என்ன பண்றாரு ஒரு அப்சர்வர்? விருந்தினர் மாளிகையில் அமர்ந்து கொண்டு அவருக்கு ஒரு காரு, ஒரு டிரைவரு, அவருக்கு பணி செய்ய வேலையாட்கள், இளநீர் வாங்கிட்டு வா, ஜூஸ் வாங்கிட்டு வா, பிரியாணி வாங்கிட்டு வான்னு இப்படி துண்ணுட்டு உட்கார்ந்துக்கிட்டு எத்தனை அப்சர்வர்கள் எத்தனை புகார்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 5% கூட கிடையாது. இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். இதற்கு நேர்மையான தேர்தல் ஆணையம் நேர்மையான முறையில் நடந்து கொள்வதற்கு TN Seshan போன்ற ஒரு திறமையான தேர்தல் அதிகாரிகள் வர வேண்டும். ஆனால் ஆளுபவர்கள் அவர்களுக்கு சாதகமாக தான் இந்த அதிகாரிகளை கொண்டு வருவார்கள். இந்த சட்டங்களை எல்லாம் மாற்ற வேண்டிய கடமை இருக்கிறது. அது உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ நேர்மையை சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அங்கேயும் சிந்திப்பதற்கு ஆட்கள் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.